Hi friends, welcome to Hari Eswari's kitchen. Hari Eswari's கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, todaylunch menu தான் பார்க்க போகிறோம். இன்னும் ஆல்ரெடி உருண்டை குழம்பு வீடியோ நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம மேலோட்டமாக நம்ம இன்றைக்கி என்ன குக் பண்ணோம் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருண்டை குழம்பு வச்சுட்டு முருங்கைக்கீரை பொரியல், பீட்ரூட் பொரியல். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் நம்ம பண்ணிடலாங்க. இந்த சைடில் வந்து ஒலை வச்சுருந்தேன். ஒலை காஞ்சிடுச்சு. அரிசி 10 நிமிஷமாக ஊற வச்சு கழுவி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அரிசியை சேர்த்தாச்சு. அதில் ஒரு முருங்கை இலை இருக்குது, அதை எடுத்துடணும். அது பார்க்க டஸ்ட்டு மாதிரி இருக்க போ, தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு அரிசி போட்டு முடித்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த சைடில் சிம்மில் வச்சுருந்தேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருந்தோம் இல்லையா, சீரகம் போட்டிருந்தோம். இப்போ வந்து வரமிளகா கிள்ளி போட்டுட்டு வரமிளகா வறுந்ததும் கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்தாச்சு. சாதமும் கொதி வந்துடுச்சு பார்த்தீங்களா, அரிசி போட்ட சீக்கிரத்தில். இப்போ சிம் பண்ணிடலாம். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும் சைடில். இப்போது கீரையை வந்து உருவிட்டு நான் கழுவி எடுத்து வச்சுருந்தேன். கீரையை போட்டாச்சு. கீரையில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். தண்ணி சேர்க்க தேவையில்லை, இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சம்டைம் நான் சேர்க்கவே மாட்டேன். கீரையை அலசி போடும்போது அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். கீரை ரொம்ப நேரம் வேகாது, அதனால் கீரை கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிடும். தேங்காய் பூ போட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு, ஒரு பூண்டு ஒரு பல் தட்டி போடுங்க, சூப்பராக இருக்கும். எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருங்க. அதே கடாயில் மறுபடியும் நான் பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த காய் கட்டரில் தான் போட்டிருக்கேன். இது வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா கட் பண்ணி கொடுத்துரும். அதனால் அதில் போட்டு நான் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கையில் கட் பண்ணால் இந்த அளவு கட் பண்ண முடியாது, லேட் ஆகும். அதனால் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாதமும் வெந்துருச்சு. சைடில் சாதம் வடித்தாச்சு. அகெயின் வந்து பீட்ரூட் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, ஆனியனும் கட் பண்ணி பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதே கடாய் வாஷ் பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு ஆயில் சேர்த்துட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு, சீரகம் சேர்த்துட்டு, கூடவே 2 பச்சை மிளகாவும் வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்து சூப்பராக வதக்கி விட்டுடலாங்க. கேஸ் மிதமான தீயில வச்சு வதக்கி விடுங்க, ஓகேங்களா? இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பீட்ரூட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லதுங்க. பிளட் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் பீட்ரூட் சாப்பிடும்போது, ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. அதனால் பீட்ரூட் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு.
சேர்த்துட்டு அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். பீட்ரூட்டே கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். இருந்தாலும் மஞ்சள் தூள் நம்ம கிருமி நாசினி இல்லையா, கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்தாச்சு. இப்போது தண்ணி ஒரு அரை கிளாஸ் விட்டேன். நல்லாவே காய் வெந்துருச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சோம்னா சீக்கிரம் தம்லேயே வெந்துடும். சூப்பராக வெந்துருச்சு. தேங்காய் பூ போட்டுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தேன் தேங்காய் பூ வந்து 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 3 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்கிட்டு இருக்க வேண்டாம். தேங்காய் போட்டு 2 வதக்கு வதக்கினாலும் சரியாக இருக்கும். கூடவே பச்சை கருவேப்பிலை இருக்கு இல்லையா, போட்டுட்டு லாஸ்ட்டில் மணமாக இருக்கும். போட்டுட்டு நல்லா ஒரு கிண்ணத்தில் அந்த மாதிரி மாற்றி எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு அதே கடாய் தான், அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதிலே வந்து உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். கடலை 50 கிராம் எண்ணெய் இருக்கும் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டிருக்கேன். வெந்தயம் சேர்த்துக்கோங்க. காரக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும் வெந்தயம் போட்டிங்கன்னா, செமையாக இருக்குங்க வெந்தயம் போட்டால். அதனால் வெந்தயம் போட்டுட்டு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுட்டு கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பக்கத்துலேயே இருந்து கலந்து விடுங்க, அடி பிடிக்கக்கூடாது. கூடவே மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடுங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா 4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், சின்ன மீடியமான ஸ்பூன் தான் அது, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஒரு 4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்தாச்சு. கூடவே இந்த புளி தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போயிட்டு ஒரு மணம் வரும். குழம்பு வந்து ஃப்ளேவர் சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடு. இப்போது நல்லா வதக்கி விட்டாச்சு. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா லெமன் சைஸ் புளி. நிறைய புளி சேர்க்கக்கூடாதுங்க உருண்டை குழம்புக்கு, கொஞ்சமாக தான் புளி சேர்க்கணும். புளியோட கொஞ்சம் தூக்கலாக புளி இருந்தாலும் உருண்டை குழம்போட டேஸ்ட்டு மாறிடுங்க. அதனால் புளி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். புளி சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? எடுத்து நல்லா கரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எடுத்து குழம்பு ஊற்றியாச்சு. புளி தண்ணி விட்டாச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். தேங்காய் பூ காலி ஆகிடுச்சுங்க. இப்போ மறுபடியும் ஒரு தேங்காய் உடைச்சேன். அதனால் தேங்காய் வந்து சாமானும் கழுவிட்டேன் பாருங்கள். குக் பண்ணும்போதே பாத்திரம் கழுவிட்டேன் நான். நம்ம கூடவே அந்த வேலை செய்யும்போதே அது கொதிக்கிற நேரம் அந்த டைம்லாம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் பாத்திரம்லாம் கழுவிட்டோம்னா வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும். கிச்சனும் க்ளீன் பண்ண மாதிரியே ஆகிடும். குக் பண்ணும்போதே க்ளீன் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் இல்லையா? இப்போ தேங்காய், சீரகம், மஞ்சத்தூள் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த குழம்போடு சேர்த்துருங்க. ஏன்னா இந்த குழம்புக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறது இந்த இன்க்ரீடியன்ஸ் தாங்க. மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ் தான். அதனால் ஊற்றுனீங்கன்னா குழம்பு செம்மையாக மணக்குங்க. அதனால் ஊற்றிட்டு அடுத்ததாக வடைக்கு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா வடைப்பருப்பு, கடலைப்பருப்பு, அதை அரைச்சிட்டு அது கூட 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், சீரகம் வந்து க்ரஷ் பண்ணி சோம்பும் சீரகமும் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். அகெயின் வந்து இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சால்ட்டு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து பிசைஞ்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக இஞ்சி போடணும், சீரகம் போடணும், சோம்பு போடணும். ஏன்னா கடலைப்பருப்பு வாழ்வு இல்லையா, அதனால் இது மூணும் முக்கியமாக போட்டாகணும். அப்போ தான் உருண்டையும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் பூ கூட ஒரு ஸ்பூன் போட்டேன். நான் அதில் நான் போடுறதுக்கு உங்களுக்கு காமிக்கல. தேங்காய் பூ கூட போடுவேன். பல்லு பல்லாவும் போடலாம், திருவண்ண தேங்காய் பூ கூட போடலாம். சாஃப்டாக இருக்கும் உருண்டை. இதே மாதிரி குழம்பு சில பேர் ஆவியில் வேக வச்சுலாம் போடுவாங்க. நான் அப்படிலாம் பண்ணவே மாட்டேங்க. ஈஸியாக இதே மாதிரியே செஞ்சிருவேன். சூப்பராக ஒரு உருண்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. உருண்டைகளெல்லாம் நல்லா உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக எடுத்து நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே குழம்பு திக்காயிடுங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும் இந்த குழம்பு ஃபஸ்ட்டில் வைக்கும்போது. உருண்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் குழம்பு நல்லா திக்காயிடும். பார்த்திங்களா, செமையாக இருக்குல்ல குழம்பு. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். செம்ம சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதமும் வெந்துடுச்சு இல்லையா, சாதம் வடித்து நிமித்தியாச்சு. இப்போது நம்ம தட்டில் todaylunch menu தட்டில் பரிமாறி இல்லாமல் பீட்ரூட் பொரியல் வச்சாச்சு, முருங்கைக்கீரை பொரியல் வச்சாச்சு. க்ரீனிஷாக கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும் கீரை. சாதம் மல்லிகை மாதிரி சாதம் சூப்பராக, கூடவே உருண்டை குழம்பு, எம்மியான உருண்டை குழம்பு சூப்பராக இருக்குல்ல பார்க்கும்போதே. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த லஞ்சு ப்ரிப்ரேஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கெலாம்
ஷேர் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த லஞ்ச் menu உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.